Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த 2025 கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்தில் தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். மீனராசி காலச்சக்கரத்தின் 12வது ராசி மீனராசி. மீனராசியை பொறுத்தவரை சனி பகவானின் இப்போ ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சனி பகவான் ராசியிலே இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு விதமான அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். மைண்ட் ப்ரெஷர், ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ சனி பகவான் இவ்வளவு நாளாக ராசியிலேயே வக்ரகதி நிலையில் இருந்தால் ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் ஜென்மச்சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே நேரத்தில் குரு பார்வை ஏற்பட்டிருக்கு. இந்த அதிசார பெயர்ச்சியால், குருவின் அதிசார பெயர்ச்சியால் குரு உச்சமடைந்து அதுலேயும் வக்ரக நிலையிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதே மாதத்தில் சனி பகவானும் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த விஷயங்கள், ப்ரெஷர், டென்ஷன், குழப்பம், வேலை தொழிலில் சரியில்லாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு அமைப்பு, ஆமாம், இன்னல்கள் இடைஞ்சல்கள் மாறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுடைய ராசிநாதன் குருவின் பார்வை கொடுக்குது. இந்த குருவின் பார்வையால் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது இழந்த வேலை ஒரு புது வேலை கிடைக்கிறது, தொழிலில் ஒரு சரியில்லாத ஒரு மந்த நிலை, தொழில் மறுபடியும் நல்லா பிக்கப்பாக கிடைக்கிறது, தொழில் மாற்றங்கள் கிடைக்கிறது, தொழில் வளர்ச்சி ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படிப்பட்ட விஷயம் உறுதியாக நடக்க போகுது. ஏன்னா மீனராசியை பொறுத்த வகையில் இந்த ஜென்மச்சனி காலத்தில் கண்டிப்பாக இந்த குரு பகவான் பார்வை ஏற்பட்டுருச்சுங்கிறதுனால நீங்கள் உறுதியாக வேலை, தொழில், வருமானத்தில் நல்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உருவாகுது. அடுத்து நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா இப்போ சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இப்படி இருக்கிறதுனால தவிர்த்துக்கணும். வெளிநாடு யோகம் ரொம்ப அருமையாக இருக்குது. மீனம் ராசிக்கு நீண்ட நாள் வெளிநாடு ஆசை, வெளிநாடு போகணுங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை உங்கள் சுய ஜாதகம் பார்த்து முடிவு பண்ணுங்கள். சிறப்பான அமைப்பை கொடுக்குது. தாராளமாக வெளிநாடு போகலாம். வெளிநாடு அமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் வருமானத்திற்காக, வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயத்திற்காக வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது, வெளியூர் பயணம் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து ஜென்மச்சனி காலத்திலேயே வயசாயிருச்சு, திருமணத்திற்கான பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஜென்மச்சனி ஏழரை சனிலாம் பார்க்க முடியாது, ஏதோ ஒரு காலத்தில் வரன் அமையுமா அப்படின்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்க அந்த அதிசார குருப்பெயர்ச்சியால் கண்டிப்பாக நீங்கள் நீண்ட நாள் பார்த்துக்கிட்டு இருக்க வரன், வாத்து முடித்து வச்சிருந்த வரன் உங்களுக்கு தகவலாக வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. நீண்ட நாள் முயற்சியில் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்பு இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இரண்டாவது திருமணம் டைவர்ஸ் ஆகிட்டு இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுக்கவங்களுக்கும் நல்லா இருக்குது, இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. அடுத்து பாருங்க, வயதானவர்கள், மூத்தவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் முதலீடு செய்யலாமான்னு நிறைய பேரோட கேள்விகள் இருக்குது. முதலீடு செய்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தை தொழில் சார்ந்த முதலீடுகள் அப்படிங்கிறது இந்த ஜென்மச்சனி காலத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து செய்யணும். ஆனால் இப்போ முதலீடு செய்யக்கூடிய காலகட்டம் மிகச் சரியாக இருக்குதுன்னா தாராளமாக மிக சரியாக இருக்குது. இந்த கோச்சார நிலைகளில் கரெக்டாக இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக முதலீடு செய்யலாம். பெண்மணிகளுக்கு பாருங்கள், அக்கம் பக்கத்தில் இருந்த அலசல் புலசலான சண்டை சச்சரவுகள் மாற்றமடைந்து உறவுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மனஸ்தாபங்கள் மாறி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டம் இருக்குது. அதனால் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு இனிமே தான் நல்லா வரும். இனிமே தான் படிப்பு நல்லாயிருக்கும். குருவின் பார்வையால் படிப்பு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது. இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.